இன்றைக்கி நம்ம Sanathni Samayalல இட்லி, தோசை, உப்புமா, பொங்கல், வடைன்னு பல வகையான உணவுக்கு ஏற்ற தேங்காய் சட்னி சுவையாக நல்ல வாசனையாக தாளிப்பு சேர்த்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி அரைச்சி செஞ்சு பாருங்கள், பழமை மாறாத சுவையில் சட்னி தீருறதே தெரியாது. முதல்ல தேங்காய் சட்னிக்கு தாளிப்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடிச்சு வரட்டும். ஒரு அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகாயை ரெண்டு மூணாக உடச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். ரெண்டு கிளறு கிளறி விட்டுருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெய் சூட்லேயே கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தாளிப்பு பண்ணும்போது தேங்காய் சட்னி வந்து நல்லா வாசனையாக இருக்கும். தேங்காய் சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை கப்பு சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காய் துண்டை ஜாரில் சேர்த்துருக்கேன். தேங்காயை விட உடச்ச கடலை வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்கணும். தேங்காய் ஒரு கப்பு சேர்த்திங்கன்னா அதில் அரை கப்பு பொரிகடலை சேருங்க. இது கூட ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன், அதை நல்லா உடச்சி போட்டுக்கலாம். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு முழு மிளகாய் சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு தேவையான உப்பை இது கூடவே சேர்த்துக்கலாம். நல்லா அரைஞ்சி வந்துடும். முதல்ல தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அம்மியில் அரைச்ச மாதிரி அரைஞ்சி வரும். இந்த மாதிரி பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் அரைச்சி எடுத்துக்க வேணாம். அவ்வளோதான், சிம்பிளான டேஸ்டியான தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னியை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி தாளித்து வச்சதை சேர்த்து கெட்டி சட்னியாகவும் வச்சு சாப்பிட்லாம். இதில் தண்ணி வேணும்னா சேர்த்து தண்ணி சட்னியாகவும் வச்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் தாளித்து சட்னி அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.